இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது.
ஒரு மாசத்துல 26 பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பா தான் இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தா நாடு பரபரப்பா தான் இருக்கும். கனிம வள கொள்ள, ஆத்து மணல் கொள்ளுன்னு ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
திமுக அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து நாங்க இழுத்தோமா? பிரியாணி கடை வச்சிருந்தவன் நாம் தமிழ் கட்சிக்காரனா? இரவுல கொள்ளக்காரன் பகல்ல திமுக காரன் சொல்லி ஒரு திமுக உடன்பிறப்பாவே வாழ்ந்திருக்கானே, அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து
உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
இப்ப இது எதுக்கு திடீர்னு நீங்க கொண்டு வரீங்க?
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு, நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான்.